வந்து ஒரு நூறுக்கு மேற்பட்ட பழங்குடியினர் வந்து தங்கியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இதுதாங்க அவங்க தங்கியிருக்க இடம். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வெளியில் வச்சு சமைக்கிறாங்க. கோழியெல்லாம் கூட வளர்க்குதல். அந்த மரத்துலேயே வந்து எப்படி வந்து காட்டுக்குள்ளே வந்து நெருப்பு உருவாக்குறது எல்லாமே சும்மா நெருப்பு உருவாகுது பாருங்களேன். இப்போ பார்த்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளோ பைப் ஹண்டிங்கா. அது என்னென்னா அந்த பைப்பில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த டாட் இருக்கும்.
யாவுமே மாறுதே பூமி.
ஸோ டின்னர் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. வந்துட்டு போகணும், ஆப்போசிட்டுக்கு போகணும். பட் ஆனால் இப்போ வந்து லைட்டிங் இருக்கிறதுனால வந்து வேணாம், நம்ம இங்கேயே கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. பாருங்க, செம்ம.
மார்னிங் டே டூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டே டூவில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு.
ஆக்சுவலாக வந்து ஏழரை மில்லியன் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து அது வந்து கட்டியிருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் வந்திருக்கோம். ஸோ லஞ்சை முடிச்சுட்டு அது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஃபுட்டு, அதுக்கான உள்ள குகைகள் எல்லாமே வந்து ரெண்டு குரங்கும் செம்ம சேட்டாங்க. கொஞ்ச நாளே அதையே வந்து ஒரு பயமா இருக்கு. அது கூட எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. வணக்கம், நம்ம தாமன் நகரா ஹைக்கிங்கோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரேபிட் ஷூட்டிங்கு. அதை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பழங்குடியினர் தங்கியிருக்க ஒரு பகுதிக்கும் நம்ம அடுத்தது போக போகிறோம். இப்போ நம்ம வந்து போட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். போட்டு வந்துருச்சுங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சாச்சு. இந்த ஃபர்ஸ்ட் குரூப் வந்து ஆல்ரெடி அங்கே போயிட்டாங்க. இப்போ நம்ம செகண்ட் குரூப் வந்து மேலே ஹைக் போயிட்டு திருப்பி நம்ம தான் நாங்கள் வந்து இப்போ அந்த பழங்குடியினர் தங்கியிருக்க இடத்துக்கு தான் போக போகிறோம்.
வந்தாச்சு. போட்டிங்கில் வந்து செம என்ஜாய்மெண்ட்டாக தாங்க இருந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆரங்க அஸ்லிங்கிற குரூப்பை சேர்ந்த பத்தோக் ட்ரைபல்ஸ் அவங்க தங்கியிருக்க அந்த பழங்குடியினர் தங்கியிருக்க இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அங்கே போயிட்டு உள்ளே போயிட்டு அவங்களோட வாழ்க்கை முறை எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இந்த தாமன் நகரா ஜங்கிளில் வந்து ஒரு நூறுக்கு மேற்பட்ட பழங்குடியினர் வந்து தங்கியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா டூரிசம் வந்து அட்ராக்ஷன் பிளேஸுங்கிறதுனால அவங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட்லாம் பண்ணிட்டு இருக்கு. இவங்களோட மெயின் தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹண்டிங். ஸோ
மேலே ஹைக்கு ஒரு ஒன் ஹவர் ஹைக்கு போயிட்டு கீழே இறங்கி வந்தோம். கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த ரிவரை கிராஸ் பண்ணோம். திருப்பி போட்டை வந்து கிராஸ் பண்ணிட்டு வந்து உள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு செட்டப் இருக்குங்க. உள்ளே வந்து வீடெல்லாம் இருக்குது நிறையா. இங்கே நைட்லாம் ஸ்டே பண்ணிக்கலாம் போல். நிறைய பேர் தங்கியிருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்
உள்ள என்னன்னு பார்த்தீங்கன்னா மரத்துலேயே செஞ்ச அணிகலன்கள், ஆயுதங்கள் எல்லாமே வந்து அங்கே ஷோகேஸாக வச்சிருக்காங்க. இது எல்லாமே சில இது வந்து மூங்கிலே செஞ்சது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை அப்படியே எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரண்ட்லேயே வந்து இதை டிஸ்பிளேக்காக வச்சிருக்காங்க.
மரத்தூள்
இதுதாங்க அவங்க தங்கியிருக்க இடம். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வெளியில் வச்சு சமைக்கிறாங்க, கோழியெல்லாம் கூட வளர்க்குறாங்க. அந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து மூங்கிலே செஞ்சுருக்காங்க. வீடு ரொம்ப சின்ன வீடு தான். ஒரு தனி வாழ்க்கை முறையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க எல்லாரும். சரி நாமளும் எடுப்போம்ட்டு அப்படியே அவங்க கூட ஒரு ஃபோட்டோலாம் எடுத்தோம்.
வெரி லைட்டாக இதுதான் வந்து அந்த ஒயின் பாட்டிலில் உள்ள உள்ளே வைக்கிற தக் தக்க அது தயாரிக்கிற இதுவாக.
Is it the one he say you throw in the water can save you the float?
வெயிட்டே இல்லைங்க.
Throw in the water will float one.
என்னென்னா டிஷ்யூ பேப்பரை தயாரிக்கிறது.
Ah, the
இந்த இலையிலலாம் வந்து Tissue paper தயாரிக்கிறாங்களாம்.
The glue for the tree lah. Ni dari pokok kan.
Ah, ya.
What's the name again?
This one not the
Like Tunjung kata.
Getah tunjung. Tunjung.
Tunjung.
The smell one.
burn burn lighter
The just
The lighter.
fire.
Hmm.
now the burn lighter than uh, good.
I think
Oh, can light up.
it's the incense one just now you
No,
No smell.
tree is different.
it's not. It's not.
It's not.
இவங்களோட முக்கியமான தொழிலே வந்து ஹண்டிங் தான். இப்போ நம்ம கிட்ட என்ன டெமோ காட்டிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜங்கிள்குள்ள வந்து எப்படி வந்து ஃபயரை உருவாக்குறது, ஒரு மூங்கில், அதை மூங்கில் உள்ள பட்டை அதை வச்சு எப்படி நெருப்பு உண்டாக்குறது அப்படிங்கிறதுக்கு தான் வந்து அங்கே டெமோ காட்டிட்டு இருக்காரு. பழமையான பல பொக்கிஷங்களை வந்து திருப்பி வந்து லைவ்ல பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க. ஆரம்ப காலத்துல பார்த்துருப்போம், நம்ம படிச்சிருப்போம். ஆஹ் வேட்டையாடுதல், அந்த மரத்துலேயே வந்து எப்படி வந்து காட்டுக்குள்ள வந்து நெருப்பு உருவாக்குறது எல்லாமே இன்னமும் வந்து அதை வந்து ஒரு டூரிசம் அதுக்காகவே வச்சிருக்காங்க. பாருங்க, அந்த மூங்கிலேருந்து எப்படி வந்து அந்த நெருப்பை எடுத்து அதை எப்படி பற்ற வைக்கிறாரு நான். அந்த மூங்கில் உராய்வுல லேசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெருப்பு புகை வந்துச்சு. அதை என்ன பண்றாருன்னா எடுத்துட்டு வந்துட்டு பக்கத்துல ஓலையில வந்து நிறைய இது வச்சிருக்காரு, அதுல கொட்டுறாரு.
You can
I don't do
mm-hmm. Just a spark.
It's
Yeah, it's like
I can't go there.
uh, on on maybe on
Yeah.
அந்த நெருப்பை வந்து அந்த ஓலையில கொட்டி அப்படியே ஊதுறாரு. ஊதுனோன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பு உருவாகுது. பாருங்களேன், உருவாக்கிட்டாருங்க நெருப்பை.
Oh, how they
The glue. Oh, this glue can use for ages. Eh. Can yeah, sit down.
Next என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு தக்க மாதிரி ஒரு காட்டினால அந்த இதை கட் பண்ணி அந்த குச்சியில் வச்சுட்டு அதை வந்து மேலே எல்லாமே தோலை சீவுறாரு. தோலை சீவுனா எல்லாமே வந்து அப்படியே ஒயிட் கலராக அப்படியே பியூராக மாறுது.
Yang ni boleh try. Please memang kasar lagi.
அந்த சீவன தக்கையை எடுத்து இப்போ எங்ககிட்ட காட்டுறாரு, டச் பண்ணி பார்க்க சொல்லி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாரு, அந்த சாண்ட் பேப்பர் இருக்குல்ல, அதில் போட்டு அந்த சாண்ட் பேப்பரோட யூஸை வந்து அதை வந்து அந்த சர்ஃபேஸை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
Just now we touch is rough, now should be smooth.
ஸோ அந்த இதில் சாண்ட் பேப்பரில் வந்துட்டு அதை ஃபுல்லாக வந்து இது பண்ணுறாரு. அந்த சாண்ட் பேப்பரில் தேய்ச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. அப்படியே தொட்டு பார்க்க சொல்கிறாரு எல்லாரையும் அப்படியே. இப்போ பார்த்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளோ பைப் ஹண்டிங்காக. அது என்னென்னா அந்த பைப்பில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த டாட் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் என்ன நினச்சேன், இழுத்து விடுறதுன்னு நினச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க அதை ப்ளோ பண்ணி ஊதி வந்து அந்த இது பண்ணணும், அந்த டாட்டை புல் பண்ணணும். அரௌண்ட் பத்து மீட்டர் வரைக்கும் போகுமா. நான் இப்போ ஊதுனா பக்கத்துலேயே விழுந்துருச்சு. ஐயா பக்கத்தில் உள்ள எறும்பு செத்து போயிடுச்சு அப்படின்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனிவே
இப்போ போயிட்டு இங்கே ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு, அதை சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. திருப்பி நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா நேராக ரேபிட் ஏதோ கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ கீழே போயிட்டு அந்த போட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் போய் என்னென்னு பார்ப்போம். ஓகே, கிளம்பியாச்சு, நனைய போகிறோம். எல்லாருமே தப்பு தப்பே நினச்சிட்டோம்.
ஓகே, ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. போயிட்டு நமக்கு வந்து டின்னர் ரெடியாக இருக்குன்னு சொன்னாங்க. போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்புவோம். ஸோ டின்னர் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
ரூமுக்கு வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் பிரேக் எடுத்துட்டு திருப்பி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ
ஓகே, ஜங்கிள் வாக்கு கிளம்பியாச்சு.
கிளைமேட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே மின்னல் அடிச்சிட்டு இருக்கு.
Why you see now our cameraman?
அதனாலயே கொஞ்சம் ஒரு வந்து
Cameraman, you should uh, twist the twist the camera.
போகலாமா
My face and your face.
வந்து ஜங்கிள் போக முடியலனாலும் பரவாயில்ல, போயிட்டு போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்ட்டு எல்லாருமே கிளம்பியாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா
Understand why?
நைட்டில் அந்த ஓப்பன் வேனில் வந்துட்டு அப்படியே அந்த வழியாக போகிறது வந்து நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்குது.
Tuk tuk to K L. Oh, now he go one round. Wow, turn one round, turn one round. Turn one round.
இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த பார்க் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சு. நம்ம காலைல எடுத்த போட் எடுத்த அதே பாயிண்ட் தான். அங்கேருந்து தான் போட் எடுத்து நம்ம அங்கிட்டு போகணும், ஆப்போசிட்டுக்கு போகணும். பட் ஆனால் இப்போ வந்து லைட்டிங் இருக்கிறதுனால வந்து வேணாம், நம்ம இங்கேயே கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. பாருங்க, செம்ம மின்னல். அன்ஃபார்ச்சுனேட்டாக அன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஜங்கிள் வாக் போக முடியல. ஸோ அங்கே இருக்க கடத்தெரு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு வந்திருக்கோம். மழை வர மாதிரி இருக்குது, மழை ஸ்டார்ட் ஆகுது, இப்போ தூத்தல் போட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பெட்டர் வந்து நம்ம திரும்பி ரிட்டர்ன் போகிறது தான் பெஸ்ட்டு. எல்லாருமே வந்தாச்சு, சரி கிளம்பிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிவிட்டு நைட் ஜங்கிள் இதோட முடிச்சுட்டு கிளம்புறோம்.
இருந்துச்சு ரிட்டர்ன் ஃபுல்லாக மழையை நினைச்சிட்டு வந்தாச்சு. எனவே இன்னைக்கு பேட் லக், நம்மளுக்கு ஜங்கல் தக்க இது வாக் போக முடியல. பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் வந்தோம்னா ஏதாவது சான்ஸ் இருந்துச்சுன்னா பார்ப்போம்.
சரியான மழைங்க, வந்தாச்சு, திருப்பி ரெசார்ட்டுக்கே வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு பொழுது வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ நைட்டு வந்து சஃபர் ஏதோ வச்சுருக்காங்களாம். நம்மளுக்கெல்லாம் வந்து சாப்பிட்ற அளவுக்கு டைம் இல்லை.
மார்னிங் டே டூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டே டூவில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி ஏழு. இப்போ காலை ஏழு மணிக்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Hi friends, day two start ஆகிடுச்சு. காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு திருப்பி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா பஸ் நமக்கு ரெடியாக இருக்குது. ஸோ நேராக பிடிஎஸ் டைம் ஸ்கொயருக்கு தான் போகிறோம். போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு திருப்பி அங்கேருந்து சிங்கப்பூர் போகிற மாதிரி. நேற்று டே ஒன்று வந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ட்ரை அந்த நேராக ஜங்கிள் போனோம். உள்ளே போயிட்டு அப்படியே வாட்டர் சஃபாரி எல்லாமே பார்த்தோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக முடிஞ்சிச்சு டே ஒன்று. ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக டே டூவை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நம்மளோட பஸ்ஸு ரெடியாக ஸ்டார்ட் ஆகி இருக்கு. ஸோ ஏற்று போயிட்டே இருக்க வேண்டியதான். நேராக கேஎல் தான் நெக்ஸ்ட்டு. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரே மரங்கள், காடுகள். அப்படியே அதில் வந்து பஸ்ஸில் பயணம் பண்ணுறது வந்து ஒரு தனி விதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்குது அது. அப்படியே அது மட்டும் இல்லாமல் அப்படியே பாட்டு கேட்டு, பிடிச்ச பாட்டை கேட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சைடில் பார்த்துருக்கோம்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாமாயில் தோட்டம் தாங்க. ஆக்சுவலாக வந்து மலேசியா வந்து second largest palm oil producer and exporter. Number ஒன்ல இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தோனேஷியா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அங்கே எல்லாமே வந்து ரீபிளான்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாமாயில் மரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து அதோட லைஃப் ஸ்பேன் வந்து இருபத்தஞ்சி வருஷம். ஆனால் ஈல்டு வந்து ஏழு வருஷத்துலேருந்து பதினெட்டு வருஷம் வரைக்கும் நல்ல ஈல்டு தருமா.
ஒரு பத்து நிமிஷம் பிரேக்கு. ஸோ இங்கே கடையெல்லாம் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு அப்படியே மேலே திருப்பி இப்போ சேருவோம்.
ஒரு வழியாக கேஎலுக்கு வந்தாச்சுங்க. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பெர்ஜாயா டைம் ஸ்கொயர் தான் போக போகிறோம். வந்தாச்சு இந்த இடத்துக்கு. இந்த மாலை பற்றி சொல்லணும்னா இந்த மால் வந்து ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் தான் வந்து இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஏழரை மில்லியன் ஸ்கொயர் ஃபீட்ல வந்து அது வந்து கட்டியிருக்காங்க. இந்த மாலை பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ட்டி எயிட் ஸ்டோரி இருக்கான். அதில் வந்து பத்து ஸ்டோரி ஃபுல்லாக எல்லாமே வந்து ஷாப்பிங் மால் தான். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு இண்டோர் தீம் பார்க் இருக்கான். இதுதான் வந்து ஆசியாவிலே லா மிகப்பெரிய ஒரு தீம் பார்க் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஐமேக்ஸ் தியேட்டர் உள்ள இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய எஃப்என்பி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐடி சென்டர் கூட உள்ள இருக்குங்க. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் வந்திருக்கோம். ஸோ லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாலை சுற்றி பார்த்துட்டு ரெண்டு மணிக்கு பஸ், அதுக்கப்புறம் கிளம்பலான்னு பிளானு. பார்த்தீங்கன்னா மலேசியாவை பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்கு அடிச்சிக்கவே முடியாதுங்க. நிறைய வெரைட்டிஸு, காஸ்ட் வைஸ் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சீப்பு. அப்படியே சாப்பிட்டுட்டு மாலை ஃபுல்லாக ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துடுவோம். இந்த மால்லே வந்து என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தின ஷாப்லாம் இதுதாங்க, எக்ஸோ ரெப்டைல்ஸ். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அனிமல்ஸை சேல் பண்ணுறதான். இவங்ககிட்ட வந்து ஒரு நூறு வகையான அனிமல்ஸ் இருக்கான். உள்ள போய் பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உள்ள பாம்பு, பல்லி, பூரா, குரங்கு எல்லாமே சேல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஃபுட்டு, அதுக்கான உள்ள குகைகள் எல்லாமே வந்து இங்கே சேல் பண்றாங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது முயல். இந்த ரெண்டு குரங்கும் செம்ம சேட்டைங்க. கொஞ்ச நாளே அதையே அப்படியே ரசிச்சு பார்த்துட்டு இருந்தோம். வாவ், பாம்புங்க.
பாம்பு கூட எப்படி வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஐயப்பா, பார்க்கவே வந்து ஒரு பயமா இருக்கு. அது கூட எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. ஐயப்பா, போறப்ப ரெண்டு பாம்பு வாங்கிட்டு போக வேண்டியதான் ஊருக்கு. நிறைய வகையா பாம்பு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, வெள்ளை கலர் பாம்பு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஐயப்பா, அதெல்லாம் பார்க்கவே பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. இப்போ இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு நம்ம இப்போ சிங்கப்பூருக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கோம். இப்போ இங்க இப்போ போன ரெண்டு நாளோட எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.